கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார்.
ஆமாங்க.
அது மாதிரி சொன்னார் சார். என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
கும்பம் ராசிபலன் மார்ச் 8, 2025. இன்று கும்பம் ராசிக்காரர்கள் சில முடிவுகளை சிந்தித்துப் பிறகு எடுக்க வேண்டும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆனால் எதிர்பாராத செலவுகள் சில நெருக்கடிகளை ஏற்படுத்தலாம். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. பொழுதுபோக்கு தொடர்பான செயல்களில் ஈடுபட்டு மனதிற்கு நிம்மதி கிடைக்கும். வாக்குறுதி அளிக்கும் முன் 2 முறை யோசிக்க வேண்டும். திடீர் பயணங்கள் மூலம் சோர்வுகள் ஏற்படலாம். போட்டிகள் நிறைந்த நாளாக இருக்கும். எனவே அதிக கவனத்துடன் செயல்படுவது நல்லது. 1. கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபார மற்றும் வேலை சார்ந்த கூட்டாளிகள் அல்லது நண்பர்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைக்கும். அவர்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு பதிலடி கொடுப்பது நல்லது. ஒரு முக்கியமான முடிவை எடுக்கும் முன் அனைவரது கருத்துகளையும் கவனிக்கவும். புதிய ஒப்பந்தங்கள் அல்லது கூட்டணிகள் தொடர்பாக ஆராயலாம். 2. எதிர்பாராத செலவுகள் மூலம் நெருக்கடிகள் ஏற்படும். சில தேவையற்ற செலவுகளை சந்திக்க நேரிடலாம். பண ரீதியான முடிவுகளை திட்டமிட்டு எடுக்க வேண்டும். நீண்ட காலமாக இருந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள் மேலோங்கலாம். ஆனால் அவை விரைவில் சரியாகும். பணம் பற்றிய எந்த முடிவையும் ஆலோசித்து எடுக்க வேண்டும். 3. உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்துச் செல்லவும். நண்பர்கள், குடும்பத்தினர்கள், சக ஊழியர்கள் அனைவருடனும் நல்லுறவு பேண வேண்டும். உங்கள் கருத்துக்களை தீவிரமாக கொண்டு செல்லும் முன் மற்றவர்களின் கருத்துக்களையும் மதிக்க வேண்டும். உண்மையான நண்பர்கள் உங்கள் அருகில் இருப்பார்கள். ஆனால் சிலர் நன்மை கருதி அணுகலாம். கவனமாக இருங்கள். 4. பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஈடுபட்டு மனம் மகிழ்வீர்கள். கணிப்பதற்கு அப்பாற்பட்ட சந்தோஷமான நிகழ்வுகளில் கலந்து கொள்வீர்கள். பழைய நண்பர்களின் சந்திப்பு அல்லது குடும்ப நிகழ்வுகளில் கலந்து கொள்வது சந்தோஷம் தரும். கலை, இசை, புத்தகங்கள் போன்ற பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுக்கே பிடித்தமான ஒரு வேலை செய்யும் போது மனநிலை புத்துணர்வு பெறும். 5. வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்துச் செயல்படவும். ஒருவருக்கு வாக்குறுதி அளிக்கும் முன் அதை நிறைவேற்ற முடியுமா என சிந்திக்க வேண்டும். தன்னிச்சையாக எதற்கும் உறுதியளிக்க வேண்டாம். தெளிவான பேச்சு, தீர்மானத்துடன் செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் மேலதிக பொறுப்புகள் ஏற்படலாம். அவற்றை கவனமாக ஏற்கவும். 6. திடீர் பயணங்கள் மூலம் உடல் நிலையில் சோர்வுகள் ஏற்படும். வியாபார, வேலை காரணமாக சில திடீர் பயணங்கள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தை காத்துக்கொள்ள தேவையான முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும். தக்க நேரத்தில் உணவு மற்றும் ஓய்வு எடுத்துக் கொள்ளுதல் முக்கியம். தனிப்பட்ட விஷயங்களில் யாருடைய முயற்சியையும் மதித்து முன்னேறலாம்.
7. போட்டி நிறைந்த நாள். நீங்கள் செய்யும் எந்த விஷயத்திலும் எதிர்ப்பு அதிகமாக இருக்கும். போட்டிகள் வரும், ஆனால் உங்கள் திறமை மூலம் சாதிக்கலாம். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நிதானமாக செயல்பட்டால் எல்லா தடைகளையும் கடந்து வெற்றி பெற முடியும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், புரிதல் உண்டாகும். மற்றவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளுங்கள். சதயம், அனுசரித்துச் செல்லவும். உறவுகளில் நட்பு பாராட்டுவது நல்லது. பூரட்டாதி, சோர்வுகள் ஏற்படும். பயணங்களால் ஓய்வு தேவைப்படும். இன்று செய்ய வேண்டியவை. பண நிர்வாகத்தில் கவனம் செலுத்துங்கள். திடீர் செலவுகளுக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கவும். உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு பிரியமான நேரம் ஒதுக்கவும். இன்று தவிர்க்க வேண்டியவை. முடிவுகளை அவசரமாக எடுக்க வேண்டாம். பிறரை செருக்கு கூறி ஏமாற்றாதீர்கள்.